பிராப்தம் பரிகாரம் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். தனப்பிராப்தம் அப்படின்னா நிறைய வீடியோக்கள் திறந்தீங்கன்னாவே உங்களுக்கு தனத்தை ஈர்க்கிறது எப்படி, பொருளை ஈட்டுறது எப்படி, வருமானத்தை ஈட்டுறது எப்படி, இந்த மாதிரியெல்லாம் நிறைய வீடியோக்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ நான் என்ன புதுசாக சொல்லிட போகிறேன் அப்படிங்கிற ஒரு கருத்து கூட உங்கள்கிட்ட இருக்கலாம். தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் நம்ம வள்ளுவர் சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம முயற்சி எடுக்காதவங்க யாராவது இருக்குமா? எல்லாரும் கண்டிப்பாக முயற்சி எடுத்திருப்போம். முயற்சி எடுக்காதவங்க யாருமே இங்கே இல்லை. முயற்சி எடுத்து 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 நான் வந்து என்னால் எதுவுமே முடியல, எனக்கு வந்து எந்த தனப்பிராப்தமும் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தான் இந்த வீடியோ. அப்போ நம்ம என்ன பரிகாரம்னா என்ன எளிமையாக சொல்லுவேன். கண்டிப்பாக அது ரொம்ப கடுமையெல்லாம் இருக்காது. முதல்ல பரிகாரத்துக்கு முன்னாடி என்ன நமக்கு இருக்குது, கொடுப்பனை இருக்கிறத நம்ம பார்க்கணும்ல. அந்த கொடுப்பனை நம்ம புரிஞ்சுக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டு நம்ம பரிகாரத்துக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம கொடுப்பனை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை நம்ம கண்டிப்பாக அமைச்சுக்கணும். அதுதான் புத்திசாலித்தனம். வருமுன் காப்பதே மேல். அப்போ நம்ம ஜாதகத்தை ஒரு ஜோதிடத்தை நல்ல ஜோதிடத்தை பண்ணி கொடுத்து நம்ம அனலைஸ் பண்ணி ஒரு தொழில் தொடங்கும் போது நமக்கு தனப்பிராப்தம் இருக்கான்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போயிட்டு அப்புறமா தொழில் தொடங்கணும், சரிங்களா? அப்போ தான் நமக்கு அது நன்மை கொடுக்கும். தனப்பிராப்தம் இருக்கா, எப்போ நமக்கு நல்லாயிருக்கும், எந்த காலகட்டம் நமக்கு நல்லாயிருக்கும் தொழில் ஆரம்பித்தோம் அப்படின்னா அப்படி தான் செய்யணும். அதை விட்டுட்டு என்ன வேணாலும் செய்யலாம் அப்படிங்கிறலாம் செஞ்சோம்னா கண்டிப்பாக நிறைய பிரச்சனைகளை சந்திக்கிறாங்க. செஞ்சதுக்கப்புறம் நம்ம வந்து ஜோதிடர் நிற்கும் போது நம்ம என்ன கஷ்டத்தையும் நஷ்டத்தையும் நம்ம சந்திச்சுட்டு வரும்போது எங்களால் ஜோதிடர்களால் நான் எதுவுமே செய்ய முடியாது. சில வழிபாடுகளை சொல்கிறோம், அதுலேருந்து நம்ம மீண்டு வர முடியுமானா கண்டிப்பாக முடியாது. எத்தனையோ ஜோதிடர்கள் வர்றாங்க, உயிர் போகிற நிலைமைக்கு இருக்கேன் எப்படியாவது சொல்லுங்கள் அப்படின்னு நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாதுல்ல. அப்போ நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணும், உங்கள் ஜாதகத்தில் தனப்பிராப்தம் இருக்கா, ஒரு தொழில் தொடங்கும் போது உங்கள் ஜாதகத்தில் தனப்பிராப்தத்துக்கான அதிபதிகள் எப்படி இருக்காங்க, லாபாதிபதி எப்படி இருக்காங்க, இதெல்லாம் கண்டிப்பாக நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறமா ஒரு தொழில் தொடங்குறது, ஒரு முயற்சி எடுக்கிறது எல்லாமே நீங்கள் கண்டிப்பாக செய்யணும். இப்போ தனப்பிராப்தத்துக்கு ரொம்ப முக்கியமானது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா லக்கண வலிமை. இந்த லக்கண வலிமை இருக்கிறவங்க தான் இந்த தனத்தை வந்து காப்பாற்றுறாங்க, அவங்க அனுபவிக்க முடியுது அந்த பணத்தை, தனத்தை. தன வலிமை இல்லாதவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா சம்பாதிக்கிறலையா அப்படின்னா சம்பாதிக்கிறாங்க, ஆனால் அவங்க முழுமையாக அதை அனுபவிக்க முடியறதில்ல. வீட்டில் இருக்கவங்க தான் அதை முழுமையாக அனுபவிக்கிறாங்க. இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா வெளிநாட்டு இருக்காங்க, நல்லா சம்பாதிப்பாங்க, ஆனால் அவங்களால அந்த தனத்தை வந்து அனுபவிக்க முடியறதில்ல. வீட்டில் இருக்கவங்க நல்லா அனுபவிப்பாங்க. கடைசி அவங்க இந்த மாதிரி தன வலிமை இல்லாதவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா அவங்க வீட்டில் இருக்கவங்க பேரில் அந்த சொத்துக்களை எழுதி வைக்கலாம், தனம் வரும்போது அதை பாதுகாத்துக்கலாம். அப்போ தன வலிமை அப்படின்னா என்ன அப்படின்னா லக்னாதிபதி திக்பலம், ஆட்சி பலம், இந்த மாதிரி சுபகிரகங்கள் லக்னத்தில் இருக்கிறது, சுப லக்ன சுப கிரகங்களோட லக்னாதிபதி இருக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா லக்ன வலிமைன்னு சொல்லுவாங்க.
லக்கணத்தை வந்து சுபகிரகம் பார்க்கிறது, லக்கணாதிபதி சுபகிரகம் பார்ப்பது, லக்கணம் வந்து பூர்வ புண்ணிய தொடர்பு பெறுவது, லக்கணாதிபதி வந்து 5, 9 தொடர்பு பெறலாம். இதெல்லாம் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை தரும். இதெல்லாம் லக்கண வலிமைக்கு நம்ம சொல்லுவாங்க. இது லிஸ்ட்டு பெருசாகிட்டே இருக்கும். நம்ம சுருக்கமாக அதை நம்ம பார்த்துடலாம். இந்த மாதிரி லக்கண வலிமை இருக்கிறவங்க நல்லா சம்பாதிக்கிறாங்க. நல்லா இப்போ நிறைய பேர் பார்த்திங்கன்னா கடனோடு தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த லக்கண வலிமை இருக்கிறவங்க அந்த கடனை வந்து மேனேஜ் பண்ணி அதுலேருந்து வெளியே வந்து சேமிப்பையும் செய்கிறாங்க. நிறைய பேர்த்த நீங்கள் கவனிச்சிருப்பீங்க. ஒரு 30,000 ரூபா சம்பளம் வாங்குவாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க சேமிப்பு பண்ணி அதுலேருந்து ஒரு வீடு வாசல் வண்டி வாங்கியிருப்பாங்க. நல்லா சம்பாதிப்பாங்க, நல்லா வச்சுருப்பாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட பணம் வந்து தங்குறது இல்லை. அவங்க லக்கண வலிமை இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி சிக்கல்களாக வருது. அதெல்லாம் நீங்கள் ஜாதகத்தில் அனலைஸ் பண்ணி நல்லா தெளிவாக நீங்கள் முடிவு பண்ணிக்கிங்க. அதே மாதிரி லக்கணம் வலிமை இல்லாதவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, நீங்கள் முடிவெடுக்கிறதுல கொஞ்சம் யோசிக்கணும். ஒரு தடவை 10 முறை யோசிக்கணும். நீங்கள் மென்தாரை கொஞ்சம் வச்சுக்கணும். மென்தார் அப்படின்னா வழிகாட்டிகள். உங்களுக்கு வழிகாட்டிகளாக ஒரு 2-3 பேரை வச்சுக்கிட்டு அவங்ககிட்ட அட்வைஸ் வாங்கிட்டு, முக்கியமாக நண்பர்களை வச்சுக்கக்கூடாது, வெளியாளுங்க யாரையாவது வச்சுக்கோங்க. உங்களுக்கு வழிகாட்டி முன்னோர்கள் வீட்டில் இருப்பாங்க, பெரியவங்க, அவங்களெல்லாம் கன்சல்ட் பண்ணிவிட்டு ஒரு முடிவெடுங்க. அப்போ தான் இந்த லக்கண வலிமை இல்லாதவங்க கண்டிப்பாக இந்த பிரச்சனையிலேருந்து மீண்டு நீங்கள் தனப்பிராப்தத்தை ஈட்ட முடியும். உங்களுக்கு தனப்பிராப்தம் வரும்போது கூட அதை பாதுகாக்கிறது எப்படிங்கிறதையும் நீங்கள் கண்டிப்பாக பார்த்துக்குங்க. லக்கண வலிமை இல்லாதவங்க ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து பார்த்திங்கன்னா தனத்துக்கு நம்ம வந்து பாரம்பரியத்தில் சொல்லப்படுவது 2ஆம் பாவகம், 5, 8, 11 சொல்லுவாங்க. பட்டு இங்கே வந்து 2, 4, 5, 9, 10, 11 இது எல்லாமே நம்ம சொல்லலாம். நம்ம கண்டிப்பாக சொல்லலாம். தனாதிபதி, சுகாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி, பாக்யாதிபதி, கர்மாதிபதி, லாபாதிபதி, இது எல்லாமே நம்ம வாழ்க்கையில் சம்மந்தப்படும் போது, அந்த காலகட்டத்தில் தசாபுத்தியில் சம்மந்தப்படும் போது நம்ம கண்டிப்பாக பணத்தை ஈர்க்கிறோம் அப்படிங்கிறது பாரம்பரியத்தில் நம்ம பார்த்துருப்போம். கண்டிப்பாக நல்லா தசாபுத்தி நடந்தும் அவங்களுக்கு வந்து நல்ல தசாபுத்தி இருக்கும். ஆனால் அவங்களுக்கு பார்த்திங்கன்னா தனப்பிராப்தம் இருக்காது. இதுக்கு நம்ம வந்து இந்து லக்கணம் பார்க்கணும். தனப்பிராப்தத்தை பற்றி பேசும்போது நம்ம இந்து லக்கணத்தை பற்றி பேசாமல் இருக்கவே முடியாது. நம்ம இந்து லக்கணத்தை பற்றி பின்னாடி பார்க்கலாம் வர வர. அடுத்து தன யோகத்தை கொடுக்கும் பாவம், தன யோகத்தை வந்து நம்ம கெடுக்கிறது அப்படின்னா 6, 8, 12 அதிபதிகளை நம்ம பொதுவாக நீங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த 6, 8, 12 அதிபதிகள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஜாதகத்தில் இருக்கிற 6, 8க்கு 12க்கு அதிபதிகள் யார் வந்து 2ஆம் பாவத்தோடையோ லாபாதிபதிகளுடையோ சம்மந்தப்படும் போது, கோச்சாரத்தில் சம்மந்தப்படும் போது நீங்கள் தொழில் தொடங்கவே கூடாது. கோச்சாரத்தில் இந்த அதிபதிகள் சனி, கேது, 6, 8, 12 அதிபதிகள்லாம் இந்த தன அதிபதி கூடயோ லாபாதிபதி கூடயோ கோச்சாரத்தில் சம்மந்தப்படும் போது நீங்கள் கண்டிப்பாக தொழில் தொடங்கவே கூடாது. கோச்சார கிரகங்கள் விலகும் வரைக்கும் நீங்கள் காத்திருந்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அந்த காலகட்டத்தில் நீங்கள் தொழில் பண்ணீங்கன்னா நீங்கள் லாபத்தை ஈட்ட முடியாது. தன சிக்கல்கள் அங்கே கண்டிப்பாக வரும். கோச்சார கேதுவோ சனியோ, முக்கியமாக 6, 12 அதிபதிகள் இவங்கெல்லாம் 4 பேரும் உங்கள் கோச்சாரத்தில் தசாபுத்தி நடத்திட்டு இருக்கும் இல்லைங்களா, உங்கள் தசாபுத்தி போயிட்டு இருக்கும். அந்த தசாபுத்திக்கான கிரகங்கள் ஒன்று இருக்கும். அந்த கிரகங்கள் மேலே இந்த சனி, கேது, 6, 12 அதிபதிகள், உங்கள் ஜாதகத்துடைய 6ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும், இந்த 4 கிரகங்களும் பயணப்படக்கூடாது. தசாபுத்தி கிரகங்கள் குரு திசை போயிட்டு இருக்கு அப்படின்னா குரு மேலே இந்த கோச்சார கிரகங்களான கேது, சனி போகக்கூடாது. உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய 6ஆம் அதிபதியும் 12ஆம் அதிபதியும் இருக்கு இல்லைங்களா, அந்த அதிபதிகளும் இந்த லாபாதிபதி மேலேயோ தனாதிபதி மேலேயோ மேலே பயணப்படக்கூடாது. அந்த காலகட்டத்தில் நீங்கள் தொழில் தொடங்குனீங்கன்னா எப்படி இருக்கும்? கண்டிப்பாக நீங்கள் தனத்தடையை கண்டிப்பாக ஏற்படுத்தும். அந்த காலகட்டத்தில் தொழில் தொடங்கக்கூடாது. அந்த கோச்சாரத்துல அந்த கிரகங்கள் விலகும் போது நீங்கள் ஸ்டார்ட் பண்ணலாம். அப்போ வந்து ஒருத்தருக்கு தொழில் தொடங்குறதுக்கான உங்களுக்கு வந்து ஒரு பிராப்தம் கிடைச்சிடும் உங்களுக்கு. ஆனால் 10ஆம் அதிபதி பார்த்த வழி வயதோட்டம், சனி பார்த்த வயதோட்டம், இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம தொழிலெலாம் ஆரம்பிக்கிறோம். அப்போ அந்த காலகட்டத்தில் நீங்கள் இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா லாபாதிபதி மேலேயும் தனாதிபதி மேலேயும் குரு சுக்கிரன், அதாவது சுபகிரகங்களான குரு சுக்கிரன், வளர்பிறை சந்திரன், புதன், இதெல்லாம் பயணப்படும் போது தொழில் தொடங்குங்க, கண்டிப்பாக நீங்கள் லாபத்தை அடையலாம். இப்போ நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு பிராப்தம் எப்படி இருக்குது, நம்ம பணம் எப்படி ஈட்ட முடியும் அப்படிங்கிறதுக்கான வழி தான் சொல்லிட்டு இருக்கேன். பரிகாரம் நான் இப்போ எதுவும் சொல்லலை. இதெல்லாம் பார்த்து தான் நீங்கள் ஆரம்பிக்கணும். நீங்கள் ஆரம்பிச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் கஷ்டப்பட்டு வந்து நின்னா எதுவுமே செய்ய முடியாது, கண்டிப்பாக செய்ய முடியாது. ஆனால் அதில் மீண்டும் வர முடியும். ஆனால் அதுக்கு நீங்கள் ரொம்ப காலங்கள் காத்திருக்க வேண்டியிருக்கும். அதுக்கு நம்ம முன்னாடியே இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு பயணப்பட்டோம்னா கண்டிப்பாக இதை நம்ம மீண்டும் வெளியே வர முடியும்.
இப்போ நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இந்த சொன்ன விஷயத்தில் இப்போ ஒரு ஏதாச்சும் ஒரு உதாரண ஜாதகம் போட்டு நீங்கள் சொன்னீங்கன்னா, இப்போ பாவாதிபதியோ இப்போ சுக்கிரன் ராகு கனெக்ஷன் சொன்னீங்க இல்லையா, அது ஏதாச்சும் ஒரு உதாரணத்துக்கு ஏதாச்சும் சொல்லிட்டு பண்ணால் நல்லா இருக்குமா?
ஆமாம்,
ஸோ போட முடியுமா?
பார்க்கலாம்.
ஓகே.
இப்போ நான் ஒன்று சொன்ன மாதிரி இப்போ வந்து ஒரு லக்கணம் மேச லக்கணம் எடுத்துக்கலாம்.
ம்.
காலபுருஷ தத்துவத்துக்கு மேச லக்கணத்துக்கு அதிபதி 2ஆம் அதிபதி சுக்கிரன்.
ம்.
இப்போ சுக்கிரன் மேலே இப்போ குரு பயணப்பட்டுட்டு இருப்பார். இப்போ குரு வக்கரமாயிருக்காரு. அவர் நிவர்த்தி ஆகும்போது சுக்கிரன் மேலே பயணப்படும் போது இந்த காலகட்டம்ல நீங்கள் வந்து தொழில் தொடங்கலாம்னு நான் சொல்ல வரேன். இப்போது 2ஆம் அதிபதி மேலே இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கேதுவோ ராகுவோ, கேது முக்கியமாக கேது அல்லது சனி, இது ரெண்டு. இப்போ இதுக்கு 6ஆம் அதிபதியான புதன், 12ஆம் அதிபதியான குரு. இப்போ குரு நல்ல அதிபதியாக இருந்தாலும் இந்த மேச லக்கணத்துக்கு ஒரு 12ஆம் அதிபதியாக போனனால இந்த காலகட்டத்தில் நம்ம வந்து தொழில் தொடங்கக்கூடாது. குரு இங்கே பயணப்படும் போது, சுக்கிரன் இங்கே இருக்கும்போது. இப்போ 6ஆம் அதிபதி புதனும் கோச்சாரத்தில் பயணப்படும் போது நீங்கள் கண்டிப்பாக தொழில் தொடங்கவே கூடவே கூடாது. அந்த காலகட்டத்தில் அந்த புதன் விலகி அந்த பக்கம் போகணும், குரு விலகி அந்த பக்கம் போக வரைக்கும் வெயிட் பண்ணணும். இப்போ மேசத்துக்கு குரு வந்து பாதகாதிபதியாக வர்றது, விரையாதிபதியாக வர்றதுனால நம்ம அதை எடுக்க வேண்டாம் இப்போதைக்கு. நம்ம வேற லக்கணமாக இருந்தால் குரு எடுத்துக்கலாம். குரு பயணப்படும் போது கண்டிப்பாக எடுத்துக்கலாம். அடுத்து மகாதன யோகம் பற்றி நம்ம பேசாமல் இருக்க முடியாது. 2, 9, 10, 11 அதிபதிகள் மேலே இந்த தனாதிபதி கோச்சாரத்தில் பயணப்படும் போது நல்ல லாபத்தை கண்டிப்பாக நம்ம சம்பாதிக்க முடியும்.